மாமரம் போடுறாந்தா தோட்டத்தை உழுது மட்டப்படுத்தி 2 அடி நீள ஆளாகலம் குழி எடுத்து அதுல கொஞ்சம் செம்மண் போட்டு தான் வை. அதுல காஞ்ச குப்பை சாணி போட்டு செடியை வச்சா 2.5-3 வருஷத்துல காய்ப்பு வரும். மாமரம் 6வது மாதமே இப்போ காய்ப்பு வந்துடும். ஆனா நீங்க பூக்களை கிள்ளி விடணும். 2 வருஷத்துக்கு பிறகுதான் நீங்க இதுல வளர்க்கலாம்.
ஏன் சார் பூவை கிள்ளி விட சொல்கிறேன்?
மாமரம் வந்து கிராஃப்டிங் பண்றது விதைக்கண்ணு கிடையாது. ஒட்டு பண்ணும்போது கண்டிப்பா உங்க தோட்டத்துல வைக்கும் போது 6வது மாதம் 1 வருஷத்துக்குள்ள பூ வந்துடும். அந்த பிளவரிங் வந்து அதிகமா வந்த வெஜிடேட்டிவ் குரோத்தை வந்து தடை பண்ணிடும்.
கம்மி பண்ணி விட்டுரும்.
இந்த செடி வேகமா படர்ந்தா நம்ம லீப் ஏரியா கவர் ஆக ஆக காய்ப்பு திறன் கூடும்.
படம்
அதனால நம்ம ஒரு 2 வருஷம் கண்டிப்பாக மாமரத்தை காய்க்க விடக்கூடாது. மாமரம் போடுறாந்தா பங்கனப்பள்ளியும், அல்போன்சா, செந்தூரம், காசாலட்டு, பெங்களூரா இதுக்கெல்லாம் நிரந்தர மார்க்கெட்டுகள் இருக்கு.
இருக்கு.
அதிகமா காய்க்கிறது வந்து கல்லாம, சேலம் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து காலப்பாடி செம டேஸ்டா இருக்கும், அளவா தான் காய்க்கும், மரம் ரொம்ப வளராது. நிறைய இருக்கு. நாம் டோக்மாயின்னு ஒண்ணு இருக்கு, எல்லாமே வரும்.